முப்பது ஆண்டுகள் கழித்து நினைவாக மட்டுமல்ல, ஓர் உணர்வாக மாறிய கூட்டணி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு மலாயா பல்கலைக்கழகத்தில் ஒரு பயணம் தொடங்கியது. இன்று அந்த பயணம் மீண்டும் ஒரு சேர கடந்து வந்த பாதைகளை நெஞ்சில் ஏந்தி முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு நண்பர்கள் மீண்டும் சந்தித்தார்கள். இதுவே ஓர் உணர்வு மீண்டும் எழுந்த எழுச்சியாக மாறியது.
வணக்கம், என் பெயர் சரவணன். நான் இகான்ஸ் ஃபேக்கல்ட்டியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் வந்து கிராஜுவேட் பண்ணேன். பட் என்ரோல் பண்ணினது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. ஸோ இந்த முப்பது வருட ஆனிவர்சரியை வந்து இன்றைக்கி நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கோம். பட் இந்த நிகழ்ச்சியை வந்து செய்யணும், நம்ம முப்பது வருஷத்துக்கு அப்புறம் நம்ம கெதர் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆர்வமும் ஒரு ஆதங்கமும் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னால் வந்துச்சு எங்களுக்கு. ஸோ ஒரு சின்ன ஒரு பதினாலு பேர் கொண்ட குழுவில் வந்து முதல்ல வந்து நாங்கள் மீட்டப் பண்ணினோம். ஸோ அந்த மீட்டப் என்ன ஆச்சுன்னு சொன்னீங்கன்னா, அந்த ஆர்வத்தை வந்து இன்னும் தூண்டுனுச்சு. ஆனால் இந்த நிகழ்ச்சி செய்யறதுக்கு வந்து நாங்கள் தொடங்குனது வந்து நாலு மாதம். இந்த நாலு மாத காலகட்டமும் வந்து அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நாங்கள் கூப்பிட்றவங்களும் வேலை செய்கிறாங்க, நாங்களும் வேலை செய்கிறோம். ஸோ இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணுறதுக்கும் கஷ்டமாக இருந்துச்சு, நாங்கள் வேலை செய்கிறதுக்கும் கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ என்ன ஒரு இதில் ஒரு அருமையான ஒரு விஷயம்னு சொன்னாங்கன்னா, ஏற்பாட்டு குழுவில் அஞ்சு பேர் இருந்தோம். இந்த அஞ்சு பேருமே வந்து நல்ல ஒரு புனிது புரிந்துணர்வோடு இருந்தோம். சில சமயத்தில் கோபங்கள் வரும், பட் வேலையும் நிறையா இருக்கும் பாருங்கள். ஸோ அப்போ அப்போ ஒருத்தர் செய்யான்னா இன்னொருத்தர் செய்வோம். ஸோ இந்த கஷ்டம் எல்லாமே இன்னைக்கு காலையில் இந்த நண்பர்களை பார்க்குறப்ப அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த ரீயூனியன் செஞ்சது காரணம் என்னங்கன்னா, நம்ம சமுதாயத்தில் இந்த கிராஜுவேட் பண்ணி நல்ல நல்ல இடத்துல வேலை செய்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு நெட்வொர்க்கிங் சேனலாக இருக்கும்.
ஓகே, என்னுடைய பெயர் சூரியபிரபா. நாங்கள் இந்த யூனிவர்சிட்டிக்கு வந்தது இருபத்தி ஆறாம் திகதி ஐந்தாவது மாதம். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தைந்தில் தான் முதல்ல பதிவு செய்தோம். அப்போ ஒரு நூற்றி ஐம்பது பேர்கிட்ட நாங்கள்லாம் வந்திருப்போம். அப்போ ஒன்பது காலேஜ்களில் வந்து தங்கும் விடுதிகளில் நாங்கள்லாம் பிரிக்கப்பட்டோம். அப்போ சில பேர்கள் தான் நம்ம வந்து பார்த்து பேசி பழகியிருப்போம், ரொம்ப நெருக்கமானோம். நிறைய பேரை நாங்கள் பார்க்கவே இல்லை. அப்போ நாங்கள் என்ன தோணுச்சுன்னா, நாம் நடந்த பாதைகளில் நமக்கு நம்ம நடந்த பாதையிலையும் அவங்களும் நடந்திருக்காங்க. நாம் சுவாசித்த கா சுவாசித்த காற்றையும் அவங்க சுவாசி சுவாசிச்சிருக்காங்க. ஆனால் யாரையுமே நம்ம பார்க்கலையே, சரி ஏன் வந்து இவங்களெல்லாம் வந்து நம்ம சேர்க்கக்கூடாது? அப்போ என்ன நடந்ததுன்னா, முதல்ல தகவலை சேகரித்தோம், அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு. அப்புறம் இந்த நிகழ்ச்சிக்கான இடம் எதுவாக இருந்தால் நன்றாக இருக்கும். அப்புறம் பணம் பணம் வசூலிக்கிறது, அந்த என்ன சொல்லுவாங்க அது அந்த காசு யூரான் காசு மாதிரி. அப்புறம் டிஷர்ட் ஆர்டர் பண்ணோம், குடி பேக்ஸ், இப்படியே இந்த திட்டங்கள்லாம் போய்கிட்டே இருக்கப்ப இடையில என்ன தோணுச்சுன்னா, கடந்த காலத்தில் நாங்கள் பிடித்த புகைப்படங்கள், ஒவ்வொரு காலேஜோட புகைப்படங்களும் சேகரிக்க ஆரம்பிக்கும் பொழுது அதை பார்க்கும் பொழுது உண்மையிலே அது வந்து இது வந்து ஒரு பிரபஞ்ச சக்தி. எல்லோருக்கும் அந்த எண்ணம் இருந்திருக்கிறது, நாமெல்லாம் மீட் பண்ணுவோம், பேசுவோம், பழகுவோம் அப்படின்ட்டு. அப்போ இது வந்து சாத்தியமானது.
இந்த சந்திப்பில் சுமார் எழுபத்து இரண்டு முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். நம்பிக்கையோடு அவர்களது மகிழ்ச்சியையும் பகிர்ந்து கொண்டனர்.
நைன்டி ஃபைவ்ல வந்து யூஎம்க்கு வந்தேன் படிக்கிறதுக்கு. Faculty of Science and Social Science இருந்தேன். இங்கிலீஷ் லிட்ரேச்சர் செஞ்சேன் அப்போது. ஸோ நாங்கள் எல்லாம் வந்து அந்த டைமில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் காலேஜஸ் இருக்கும். ஸோ நான் செவன்த் காலேஜில் தங்கி படித்தேன் ஃபோ நாலு வருஷமாக. ஆஃப்கோர்ஸ் அங்கே உள்ள நினைவுகள்லாம் இப்போ தேர்ட்டி இயர்ஸ் கழிச்சு நாங்கள் திருப்பியும் வரோம், இப்போ எல்லாம் சந்திக்கிறோம். So it's a really good experience and பழைய நினைவுகள்லாம் திருப்பியும் ரீலீஃப் பண்ணி டாக் அபவுட் it. திருப்பியும் ஒவ்வொரு வருஷமும் அந்த மாதிரி மீட் கேதரிங் வைக்கணும்.
ஓகே, நீ நினைவுகள்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப பேர் நம்ம வந்து ஒரு முப்பது வருஷம் கழிச்சு இப்போ தான் பார்க்குறோம். முப்பது வருஷன்றதோட இருபத்தி ஆறு வருஷம், அதாவது எங்களோட கொன்வோட் நைன்டி நைன் அதோட இப்போ தான் பார்க்குறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்து இவங்களாம் வந்து சில பேர்கிட்ட நம்ம வந்து சண்டை போட்டிருப்போம். அந்த வயசில், அந்த சின்ன வயசில் வந்து சண்டை போட்டிருப்போம். ஒரு கசப்பான சம்பவம்லாம் இருக்கும். ஆனால் அதை தவிர்த்து அந்த இனிப்பான சம்பவம் தான் இன்றைக்கி வந்து எங்களை ஒன்று கூட வச்சிருக்குது. ஸோ பல பேர் பல தொழிலில் முன்னேறி இருக்காங்க. சில பேர் வந்து அவங்க பிள்ளைங்க வந்து இன்றைக்கி பல்கலைக்கழகத்தில் போயிட்டு படித்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த மாதிரி வந்து அவங்கள சந்திக்க போது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அவங்க அவங்க குடும்பத்தையும் அவங்களோட பொருளாதாரத்தையும் அவங்களோட கேரியரு அவங்களோட லைஃப் இதெல்லாம் பேச பார்த்து எங்களுக்கு ரொம்ப இன்றைக்கி மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வுன்னு தான் சொல்ல வேண்டும்.
For the nineteen ninety five batch, நாங்கள் எல்லாம் வந்து திருப்பி எல்லாரும் மீட் பண்ணி, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் காலேஜஸ்லேருந்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் மீட் பண்ணி, பழைய கதைங்கெல்லாம் பேசி, என்ன படித்தோம், என்ன வேலை செய்கிறோம், எத்தனை பிள்ளைங்கள் எல்லாம், you know after so many years it's so nice to be back and take photos and it's a wonderful time.